எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
மற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.
கொடுத்த காசு என்ன இரநூறு இரநூறுவா கொடுப்பாங்க. இந்த காசு போய் வாங்கி
எ- எ- எவ்வளோ சொன்னாங்க?
இரநூறுவா முந்நூறுரூவா. நாங்கள் அப்புறம் கூட்டம் நிறையா வருமோ, முந்நூறுரூவா நாங்கள் அப்புறம் இரநூறுவா கொடுத்தாங்க.
ஆ, இல்லை, ஐநூறுனாங்க அப்புறம்.
இல்லை சாமி, ஐநூறு சாப்பாடு வாங்கி.
ம், வாங்கிட்டு வாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே நம்முடைய சட்டமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொன்முடி அண்ணன் அவர்களுக்கு அப்புறம் இருபத்தைந்து ஆண்டு காலமாக Palladam சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினர் இருபத்தைந்து ஆண்டு காலம் அதிமுகவை சேர்ந்த.
திருப்பூர் மாவட்டம் Palladam நகர திமுக சார்பில் ஜே கே ஜே காலனி என்ற பகுதியில் எழுபத்தி ஒன்றாவது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் எனும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மேடை நிகழ்ச்சி முடிவடைந்த பிறகு அன்னதானம் வழங்கப்பட்டது. அப்போது சாலையோரத்தில் குப்பைகள் கூட அகற்றப்படாமல் அன்னதானங்கள் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. தொடர்ந்து கூட்டம் முடிந்த பிறகு பொதுமக்களுக்கு சாலையிலேயே நிறுத்தி வரிசையாக நின்றபடி இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் என விநியோகிக்கப்பட்டது. இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஒரு தெருவில் கூட பொதுமக்களை அழைத்து பொதுக்கூட்டம் போட வேண்டும் என்றால் பணம் கொடுத்துத்தான் மக்கள் வரும் நிலை தற்போது உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.